ஐயாவோட மகன் வந்து இப்போ வந்து virudhunagar வந்து களம் இறங்கியிருக்காங்க. அது ஐயாவோட ஊருன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவங்க தாத்தன் பாட்டன் சொல்லுவோம்ல, அந்த மண் அந்த வாசம் அந்த மக்களுக்கு இருக்கு. அதனால அதுக்கு எதிரியா நின்ன யாரா இருந்தாலும் சரிதான், அதை தூக்கி விட்டே சொல்லுவாங்க. அது வெற்றி நிச்சயம்.
Radhika மேடம்லாம் வர்றது வேஸ்ட்டுங்க, வரமாட்டாங்க.
உங்க கருத்துப்படி radhika வந்து
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஏன்னா சரத்குமார் இருக்காரு,
இருக்கட்டுமே, இருந்தா என்ன, மக்கள் யாரு நல்லது செஞ்சாங்கிறத தானே பார்ப்பாங்க. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க?
எய்த்து நிற்கிறவங்க கூட டெபாசிட்டை இழப்பாங்க. ஏன்னா அவங்க யாரை எய்த்து நிற்கிறேன்னு தெரியாமையே அவங்க நின்றுக்கிறாங்க. அதுதான் முக்கியம்.
தெரியல யார் நிற்கிறாங்கன்னு சொல்லி.
அதான் அண்ணன் சொன்ன மாதிரி யாரு படத்துல நடிச்சாங்க, இப்போ சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க, கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. வேற என்ன பண்ண போறாங்க? அரசியல் வந்து அதே தான் பண்ண போறாங்க. மறுபடியும் அரசியல் வந்து நடிப்பாங்க.
இதுக்கு முன்னாடி வந்து இப்போ இவங்க எல்லாமும் வந்து மக்களுக்கு மீடியாவில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு என்னென்ன செஞ்சிருக்காரு. தெரியாத மக்கள், பாமர மக்களுக்கெல்லாம் செஞ்சது தெரியாம இருந்தது. இப்போ என்னென்ன செஞ்சாங்க, போனாங்க, வந்தாங்க, நல்லா பார்த்துட்டாங்க, செஞ்சுட்டாங்க. கண்டிப்பாக நிற்கிற இடத்துலாம் ஜெயிப்பாங்க. ஐயா சமாதிக்கிட்ட நின்று சொல்கிறேன், நிற்கிற இடத்துலாம் ஜெயிப்பாங்க. இதோட இங்கே 3 வாட்டி வந்துட்டேன். நான் கோயில் கூட அதிகமாக போனது கிடையாது. பட் இங்கே வந்து 3 வாட்டி வந்துட்டேன். எனக்கு இங்கே வந்துட்டு போனால் கொஞ்சம் அப்படியே ஒரு அவர் மாதிரி நமக்கு கடவுள் வந்து கொடுக்கணும் வேண்டிப்பேன் நான் ஐயாட்ட. உங்களை மாதிரி கடவுள் வந்து எனக்கு கொடுக்கணும், நான் மக்களுக்கு தானம் தர்மம் என்னால் முடிஞ்சது வந்து நான் தானம் தர்மம் பண்ணணும், 4 பேருக்கு உதவி பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் 1000 பேருக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்க, எனக்கு ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு போடுறங்கிற ஒரு வசதியை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிப்பேன்.
அவங்க ரிலேஷன் சொந்தக்காரங்களும் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அங்கே நிற்கிறது நம்ம தலைவரோட பையன். ஏன்னா அந்த பையனை அவங்க தலைவரை பிடிக்காத மக்களும் இல்லை, மனிதனும் இல்லை. தேதிமுகவா எங்க அந்த இடத்துல நிற்கிதா, இவங்க நிற்கிறாங்களா, ஜெயிச்சிருவாங்க, அவ்வளோ.
தகப்பன் 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாய்வான்னு சொல்லுவாங்க. ஐயாவோட ஜாஸ்தி தாங்க பண்ணுவாங்க. நம்ம சொல்கிற நமக்கு கண்ணு கலங்குது. நாங்கள் எத்தனை பேர் செத்துருக்காங்க சினிமாவில் வந்து, எத்தனையோ பேர் நடிகர்கள் செத்துருக்காங்க. எனக்கு கண்ணீர் வந்ததில்லை. ஐயா செத்தப்ப நான் கன்னியாகுமரியில் இருந்தேன், வர முடியல, அழுதுட்டேன். அதே மாதிரி எத்தனையோ சினிமா ரசிகர்லாம் டைரக்டருக்கெல்லாம் வண்டி ஓட்டியிருக்கிறேன். நான் எத்தனையோ சினிமாவில் நடிகர்லாம் பார்த்துருக்கேன், எல்லாருக்கும் வண்டி ஓட்டியிருக்கேன். டேரக்டராக இருந்தப்போ நான் டேரக்டர் எத்தனையோ டேரக்டர் நான் வண்டி ஓட்டியிருக்கேன். இருந்தாலும் யார் கூட இன்ன வரைக்கும் நான் ஃபோட்டோ எடுத்ததில்லை. ஐயா கூட வந்து நான் ஒரு 3 தடவை நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஊர் தேடி வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதனால் பீச்சிலலாம் வந்து பீச்சுக்கு வர்றவங்க அங்கே எல்லாம் சமாதியை பார்த்துட்டு போவாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது, தனியாகவே இங்கே வந்து வர்றாங்க பார்க்குறதுக்கு. இன்ன வரைக்கும் வந்துகிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் மாதிரி ஒரு ஒரு கலியுக கர்ணன்னு சொல்லலாம், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாதுங்க. இது மக்களுக்காக அவர் வந்து இந்த கட்சியில் இல்லாதப்பவே, அவர் கட்சிக்கு வராதுக்கு முன்னாடியோ எல்லாருக்கும் எவ்வளோ சலுகை பண்ணியிருக்காங்க. ஏழை மக்களுக்கு அவங்க நிலத்தெல்லாம் வந்து இடமா கொடுத்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அதனால் வந்து அவர் மக்கள் வந்து இப்போ எல்லாம் சொல்கிறாங்க, அழுகுறாங்க, கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. அவங்க அப்போவே நினச்சிருந்தா, அவர் எதிர்கட்சி தலைவர் இருந்தப்போ நினச்சிருந்தா கூட, இப்போ இன்றைக்கி முதலமைச்சர் ஆயிருந்தா கூட அவர் நல்ல ஒரு வாய்ப்பு, மக்களுக்காக வாழ்ந்துட்டு மக்களுக்காகவே போனவர். எத்தனையோ பேர்லாம் அவர் வந்து இப்போ வந்து யாரிடையும் ஒப்பிட முடியாது.
ஐயாவோட சமாதை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை. அதனால் அண்ணனோட இந்த டைமே வர முடியாத சுச்சுவேஷன்லேயும் என்னை ஐயா வந்து வர வச்சுருக்காங்க. இப்போ ஐயா சமாதின்னு சொல்கிறதோட இந்த கோயிலில் நின்று என்ன சொல்கிறதுன்னு எனக்கு கையெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிக்குது. எல்லா மனிதனுக்கு ஒவ்வொரு தானம் வேணும்னு சொல்லுவாங்க. ஒன்று அன்னதானம்னு சொல்லுவாங்க, ஒன்று நிதானம்பாங்க, ஒன்று கல்வி தானம்பாங்க. ஆனால் ஐயா எதில் உயர்ந்தவர்னு தெரியல. ஏன்னா ஏழை மக்கள் எந்நேரமும் வந்தாலும் சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து உருவாக்கி மக்களும் பசிக்குதா இந்த இடத்துக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறதுன்னு வந்து சாப்பிட்டு போகிற இடமா இந்த கோயிலில் நடந்திருக்கு, இந்த ஆஃபீஸில் நடந்திருக்கு.
நான் வந்து KS Ravikumar, director KS ரவிக்குமாருக்கு வண்டி ஓட்டியிருக்கேன். சிவசக்தி பாண்டியன் ப்ரொடியூசர், அவருக்கு வண்டி ஓட்டியிருக்கேன். அப்போல்லாம் கூட வருவாங்க தலைவர்லாம், நடிகர்லாம் பார்ப்பேன், போவேன், வருவேன். போகிற ஃபோட்டோ எடுக்கணுங்கிற ஒரு எனக்கு அவசியம், எனக்கு ஒரு எண்ணமே வந்தது கிடையாது. இப்போ நான் வந்து சென்னை சில்க்ஸில் வந்து ஒர்க் பண்ணுறப்ப அவங்க வந்து ஃபேமிலியாக பத்திரிக்கை வைக்க போனாங்க. அப்போ வந்து ஐயாவோட ஒரு 3 வாட்டி ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அவ்வளோ மரியாதை. ஒரு டிரைவரும் கூட என்னை உள்ளே அழைச்சிட்டு போய் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் நிற்க வச்சு எனக்கு 3 ஃபோட்டோ எனக்கு எடுத்திருக்காரு. பாக்கெட்லேயே நான் செல்லுலேயும் வச்சுருக்கேன் அந்த ஃபோட்டோவை.
எந்த வருஷம் ஞாபகம் இருக்கா?
வருஷம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க. அது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 வருஷம் இருக்கும். 10 வருஷத்துக்கு பிஃபோர் 10 வருஷம் இருக்கும் வந்திருக்காங்க.
அரசியல் வரதுக்கு முன்னாடி
ஏன்னா அவங்க யாருன்னே தெரியாது. பார்த்து வந்து உங்களை எப்படி வரவேற்றாங்க?
ஆமாங்க, நம்ம டிரைவரு நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். நான் வந்துட்டு நாங்கள் போனப்போ நான் வெளில நின்றுட்டேன், உள்ளே வாங்க, ஏன் வெளில நிற்கிறீங்க தம்பி, இங்கே வாங்க, டீ கொடுங்க, உட்கார வைங்க, சேரில் உட்கார வைங்க அப்படின்ட்டு சொன்னாருங்க. அதுவே நம்ம ஒரு இதாக பெருமையாக இருந்தது.
என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க, இந்த வேலைக்கு சென்னைக்கு ஓடியாந்து நிற்கும் போது சாப்பிட காசு இருக்காது. உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துக்கு போனால் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடலாம்டா அப்படின்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு வேலை தேடிக்கிட்டுலாம் இருந்த. ஏன்னா இந்த விஷயம் எனக்கே தெரியாது, இந்த சாப்பாடு போடுறதோ ஐயா அவ்வளோ உதவி செஞ்சதோ. இன்னைக்கு யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஐயா சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சதை தவறான விஷயத்த பெருசாக காட்டுவாங்க, பெருசாக செஞ்சதை சின்னதாக காட்டுறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே ஐயாவோட பேர் போட்டு இன்னைக்கு வந்து எத்தனையோ படுக்கை அறைகள்லாம் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அதே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பழைய உடஞ்சி போன பெட்டா இருக்கு, துவைக்காத பெட்டா தான் கிடக்கு. ஐயா எவ்வளவோ பேருக்கு நல்லது. அது சொல்ல போனா நரிக்குறவர்கள், அண்ணன் சொன்ன மாதிரி நரிக்குறவர்களுக்கெல்லாம் தோல்ல கை போட்டு பேசக்கூடிய என்னடா காசு பணம், அவர் சொன்ன வசனம் இன்னைக்கும் நான் உன் வீட்டுக்கு வந்தா ஒருவேளை கஞ்சி தர மாட்டியா, இல்லை உன் வீட்டு திண்ணையில படுத்தா நான் படுக்க இடம் கொடுக்க மாட்டியா, காசு பணம்லாம் வேணாம் இல்லடா, மனிதன் தாண்டா பெஸ்ட்டு அப்படின்னு எளிமையை சொன்னவர். அது மட்டும் இல்லாமல் அரசியலை பொறுத்தவரையும் ஒரு மனிதன் வந்து எதை பேசுறது ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் அது தப்போ ரைட்டோ, நான் இப்படிதான் பேசுவேன், என் அரசியல் இப்படிதான், என் மக்கள் என்னை ஏற்றுவாங்க அப்படின்ட்டு போயா அப்படின்ட்டு போயிருப்பார். அதை வந்து சில மீடியாக்கள், நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, மீடியாக்கள் வந்து ஐயாவோட சில விஷயங்களை வெளிப்படுத்தி உயர்த்தியதும் மீடியா தான். அதே நேரத்தில் சில விஷயங்கள் அவர் கோவப்படும் போது அவர் கண்ணை ரெட் லைட்ஸாக பார்த்து தவறான வார்த்தைகளை சொல்றது அது சொல்ல முடியல. ஏன்னா பதஷ்டமா இருக்குது. அவ்வளோ மனசுக்கு இந்த இடத்துக்கு வந்தனோட ஆத்திரமா இருக்குது. ஆனா அந்த டைமிங்ல அவர் இறந்தபோது லட்சான லட்சம் கோடி மக்கள், நான் எத்தனையோ தலைவர்கள் இறந்தப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க அவங்க எப்படி இருந்தாங்கன்னா. ஆனா ஐயா இறந்தப்ப ஊர் மக்களே அழுது கண்ணீர் குடிச்சு வர முடியாமையும் அவரு அங்க போட்டோ வச்சு மாலை போட்டு அவரு எந்த அளவுக்கு இங்க நல்லடக்கம் பண்ணாங்களோ அதே மாதிரியே ஒரு இடத்துல சிலை வச்சு போட்டோ வச்சு மாலை போட்டு இன்னமும் சில ஊர்களில் அண்ணன் சொன்ன மாதிரி தானம் பண்றாங்க நிறைய. இப்ப தாண்டா மனிதனா பிறந்தா தானம் பண்ணணும் அப்படின்னு இப்பதான் எல்லாருக்குமே தெரியுது.
என்னை வந்து நான் வெளியூருக்கு எங்கன்னா போனால் என்னை குட்டி விஜயான்னு சொல்லுவாங்க. ஐயாவோட பேரை சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா நான் தான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. நிறைய பேர் ஒரு ஊரில் கோணாங்குப்பன்ட்டு ஊரை விழுப்புரத்துக்கு பக்கத்தில் விருத்தாச்சலத்துக்கு உள்ள கோணாங்குப்பம், அந்த ஊரில் போயிட்டு இந்த நரிக்குறவர்கள்லாம் என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் ஐயா கேப்டன் மாதிரி இருக்கிறீங்க, குட்டி விஜயகாந்த் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு என்னை ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அதுவே எனக்கு பெரிய பெருமை. எனக்கு அவ்வளோ பெருமை. நான் அவ்வளோ ஒரு நான் வந்து ஒரு கோடி ரூபா இருந்தால் கூட எனக்கு அந்த சந்தோஷம் இருந்திருக்காது. அவ்வளோ சந்தோஷம் இருந்ததுங்க எனக்கு.
இந்த குட்டி விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் யார் உங்களை கூப்பிட்டா?
எனக்கு வந்து கோணாங்குப்பம் போயிருந்தேங்க. ஒரு அங்கே வந்து அந்த வெளியில் உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சம்திங் இந்த பிச்சை எடுக்கிறவங்க, பேர் சொல்லக்கூடாது, அந்த பிச்சை எடுக்கிறவங்க நரிக்குறவர்கள் அவங்க உட்காந்துருந்தாங்க. அவர் வந்து நான் நின்றுட்டு இருக்கப்போ வந்து கூப்பிட்டாங்க என்னை வந்து, என்னை ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, உங்களோட ஐயாவோட நேரில் எடுக்க முடியல, உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், நீங்கள் விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
நடிகர்களுக்கும் விஜயகாந்த் சார்
ஆமாம், எல்லாருக்கும் உலகத்துக்கே பிடிச்சிருக்குங்க. அவர் நரிக்குறவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
நான் வந்து அண்ணன் சொன்ன மாதிரியே நான் வந்து உண்மையான கம்யூனிஸ்ட்டு. நான் கம்யூனிஸ்ட்டு. ஐயாவோட ஆதரிப்பேன். என் தம்பி பிரியங்கான்னு இருக்கான், வந்திருப்பான். இறந்தப்பயே அன்னைக்கே ஒடியாந்துட்டான். விஜயகாந்த் ஐயா மாதிரியே இருப்பான் அவனும் என் தம்பியும். அப்படியே படம் வரைகிறதுலாம் சரிதான், அவரோட பாட்டு டிக்டாக்லாம் நிறையா ஐயா மாதிரியே செய்வான். அந்த அளவுக்கு ஐயா எங்களை ஈர்த்துச்சு. எங்கள் ஃபேமிலிக்கே எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா முத முத நான் விவசாயி தான். இந்த டேப்ரகார்டு, அப்போ டேப்ரகார்டுன்னு சொல்லுவோம், அந்த கேசட்டு போட்டு பண்ணுறதுல, அதில் காரைக்காலில் போய் அந்த ரேடியோ வாங்கிட்டு வந்துட்டு ஐயா அந்த பொட்டு வச்ச தங்கரம் எப்போ பார்த்தாலும் இந்த பாட்டை ஸ்பீக்கர் ரெண்டு பக்கம் போட்டு விட்டு எங்கள் அப்பா இந்த பாட்டையே தான் கேட்பாங்க. அவ்வளோ ஒரு மனதில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தலைவர். அரசியல் காலத்தில் அவங்க பையன் வந்திருக்காப்புல, அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னு கேட்டால் அந்த இடம் வந்து ஐயாவோட மகன் வந்து இப்போ வந்து virudhunagar வந்து களம் இறங்கியிருக்காங்க. அது ஐயாவோட ஊருன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவங்க தாத்தன் பாட்டன் சொல்லுவோம்ல, அந்த மண் அந்த வாசம் அந்த மக்களுக்கு இருக்கு. அதனால அதுக்கு எதிரியா நின்று யாரா இருந்தாலும் சரிதான், அதை தூக்கி விட்டே சொல்லுவாங்க. அது வெற்றி நிச்சயம்.
ஏன்னா தோலில் அப்படி கை போட்டுக்கிட்டாருங்க, வாயா அப்படின்னு சொல்லிட்டு தோலில் கையை போட்டுக்கிட்டு, இன்னும் இந்த ஃபோட்டோ செல்லை காமிக்கிறேங்க, செல்லை வச்சிருக்கேன் காமிக்கிறேன். தோலில் போட்டு அப்படி போகிற 3 வாட்டி போயிருக்கேன். 3 வாட்டி நான் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு அப்புறம் மனசுல எப்படி இருந்துச்சு?
எனக்கு சந்தோஷங்க. அதான் கோடி ரூபா கொடுத்தா கூட எனக்கு அந்த சந்தோஷம் இருந்திருக்காது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எத்தனையோ தலைவர்கள்லாம் செத்துருக்காங்க, போயிருக்காங்க. என் கண்ணீரில் தண்ணி வந்தது கிடையாது. கண்ணஞ்சி எனக்கு தண்ணீரே வராது. எனக்கு ஐயா இறந்தப்போ வந்து நான் கன்னியாகுமரியில இருந்தேன், முடியல என்னால். அப்போ நான் அழுதுட்டேன், அப்படியே அழுதேன். அதே மாதிரி யாரும் எத்தனையோ நடிகர்கள்லாம் சமாதியில் வச்சாங்க போனாங்க. இன்ன வரைக்கும் நாங்கள் யாருக்குமே போய் பார்த்ததில்ல, ஃபோட்டோ எடுத்ததில்லை அங்கே போய். இப்போ வந்து கூட்டம் கூட்டமாக அங்கே வந்து எப்படி போகிறாங்கன்னா, பீச்சுக்கு வர்றவங்க அங்கே அந்த சமாதியை பார்க்கறதுக்கு போவாங்களே தவிர, மற்ற எது எப்படி இருக்காங்க வெளியூர்லேருந்து வர்றவங்க என்னன்னு பார்க்கறதுக்கு தான் போவாங்களே தவிர, இது மாதிரி வந்து தனி இடத்துக்கு ஒரு சமாதிக்கு வந்து இது பெரிய விஷயம். இன்ன வரைக்கும் வந்து போயிட்டு தானே இருக்காங்க. அது எல்லாரும் பத்திரிகையாளருக்குமே இப்போ வந்து தூக்கி வச்சுட்டு இப்போ வந்து பயங்கரமாக ஐயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு நினச்சா வந்து அவங்க நினச்சி ஐயாவை ஒரு முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாம், மனசு வரல. சொல்கிறாங்கல்ல, இருக்கிறப்ப வந்து யாருக்குமே எதுவுமே தெரியாது, இல்லாதப்போ தான் வந்து எல்லாமே அருமையாக தெரியும். அதனால வந்து அதை மக்கள் நினச்சிருக்கணும், மக்கள் நினைக்காம விட்டாங்க.
ஐயாவை மறுபடியும் வராத இடத்த அவர் பையனை கொண்டு அரசியல் வாழ்க்கையில நல்லபடியாக செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். ஐயாவோட எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி அவங்க பையனும் செய்யணும். மக்கள் எதிர்பார்க்குறாங்க, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, வெற்றி நிச்சயம்.
virudhunagar வந்து கேப்டன் இருந்தா எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களோ, வெற்றி பெற வைப்பாங்களோ, அதே அளவுக்கு இப்போ அவர் மகன் இருக்கும்போது அவர் ஆதரவும் ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எய்த்து நிற்கிறவங்க கூட டெபாசிட்டை இழப்பாங்க. ஏன்னா அவங்க யாரை எய்த்து நிற்கிறேன்னு தெரியாமையே அவங்க நிற்கிறாங்க. அதுதான் முக்கியம்.
தெரியல யார் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு
அதான் அண்ணன் சொன்ன மாதிரி யாரு படத்துல நடிச்சாங்க, இப்ப சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க, கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. வேற என்ன பண்ண போறாங்க? அரசியல் வந்து அதே தான் பண்ண போறாங்க. மறுபடியும் அரசியல் வந்து நடிப்பாங்க. ஜெயிச்சா மக்களுக்கு என்ன செய்ய, வடிவேலு ஐயா சொன்ன மாதிரி நீ என்ன செஞ்ச மக்களுக்கு, நீ என்ன செஞ்ச, அதே தான் நானும் இங்கே செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி காமெடியா தான் நடக்கும்.
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங்க தப்பு நடந்திருக்கு? மீடியா சைடா, மக்கள் சைடா?
இல்லை, மீடியா தான். நான் பொதுவாக மீடியா தான் சொல்லுவேன். அவர் இந்த அளவுக்கு ஒரு அவங்க வந்து ஒரு மாதிரி உயர்த்தி.
உயர்த்தியதும் மீடியா தான், அவரை தாழ்த்தியதும் மீடியா தான். ஏன்னா அவர் செய்யற சில கோபங்கள்
ஆமாங்க, அதான் அவர் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. அன்னைக்கு எல்லாம் செஞ்சாங்க மக்கள். அதே மீடியா தான் வந்து அவரை உயர்த்தி விட்டது. அதே மீடியா தான் அன்னைக்கு வந்து அவரை எல்லாரும் இதையும் கண்கலங்க விட்டதும் மீடியா தான்.
கேப்டனோட நிலைமைக்கு ஒன் ஆஃப் the காரணம் மீடியான்னு சொல்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மீடியா தான். அது எந்த மாற்றமும் கருத்தும் கிடையாது.
இப்போ நீங்க வந்து அவ்வளவு நேசிச்ச ஒரு தலைவர், ஒரு நடிகர் இப்போ உலகத்துல இல்ல, ஒரு சமாதியில நின்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்போ உங்க மனசு எந்த அளவுக்கு?
இல்லை, இங்கே வந்துட்டு போனால் எனக்கெல்லாம் உடம்பு சிலுக்கும். ரெண்டு இதோட 3 வாட்டி வந்துட்டேன். இதோட இங்கே 3 வாட்டி வந்துட்டேன். நான் கோயிலுக்கு கூட அதிகமாக போனது கிடையாது. பட் இங்கே வந்து 3 வாட்டி வந்துட்டேன். எனக்கு இங்கே வந்துட்டு போனால் கொஞ்சம் அப்படியே ஒரு அவர் மாதிரி நமக்கு கடவுள் வந்து கொடுக்கணும் வேண்டிப்பேன் நான் ஐயாட்ட. உங்களை மாதிரி கடவுள் வந்து எனக்கு கொடுக்கணும், நான் மக்களுக்கு தானம் தர்மம் என்னால் முடிஞ்சது வந்து நான் தானம் தர்மம் பண்ணணும், 4 பேருக்கு உதவி பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் 1000 பேருக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்க, எனக்கு ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு போடுறங்கிற ஒரு வசதியை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிப்பேன்.
குறிப்பா radhika அவர்கள் வந்து virudhunagar தொகுதியில் நிற்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி சொல்றது, அவங்க தோத்து போகணும்னு நினைச்சு அங்க போய் நிக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதை அவங்க கெடுத்துக்கிறாங்க.
சரத்குமார் அவருக்கு பின்னாடி அவங்க நிற்கிறாங்க. சரத்குமார் சார் இருக்காரு. அவருக்கு அங்க சொந்தக்காரங்க நிறையா இருக்காங்க virudhunagar மாவட்டத்தில். மேபி அந்த ஓட்டுகள் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி.
கண்டிப்பா இருக்காது. ஏன்னு கேட்டா
அவங்க சொந்தக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
அண்ணன் சொன்ன மாதிரி அவங்களோட கட்சிக்காரங்களோ அவங்க ரிலேஷன் சொந்தக்காரங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அங்க நிக்கிறது நம்ம தலைவரோட பையன். ஏன்னா அந்த பையனை அவன் தலைவரை பிடிக்காத மக்களும் இல்லை, மனிதனும் இல்லை. இந்த ஒரு முறை கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்பாங்க. இதை ஐயா வந்து கடைசி வரையும் நல்லது செஞ்சாங்கன்னா வேற தலைவனே கிடையாது. ஐயாவுக்கு அப்புறம் அண்ணன் தான், சின்னவர் தான்.
virudhunagar வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது வெற்றியில.
நான் வேணா இப்பயே தேர்தல் கமிஷன் அதிகாரியா வேணாலும் சொல்றேன், ஐயா ஜெயிச்சுட்டாங்க.
இது வந்து மக்கள் வந்து கேப்டன் செய்யக்கூடிய ஒரு கடமையா நினைப்பாங்களா?
இது கடமை இல்லை, கடமையா சொல்லக்கூடாது. ஏன்னா கடமைங்கிறது இன்னும் நிறைய இருக்கு. மக்கள் வந்து ஐயாவுக்குன்னு கடமைங்கிறது வந்து ஐயாவை மேல் இடத்துல உட்கார வைக்கும் போது இது கடமை அல்ல. இதை வந்து ஒரு ஊன்றுகோலாக தான் எடுத்துக்கணும். நம்ம மக்கள் நம்ம மேலே எவ்வளோ மதிப்பு வச்சிருக்காங்க, எவ்வளோ நம்ம எதிர்பார்க்குறாங்கிறத சின்னவர் நினைச்சு செயல்பட்டாங்கன்னா இனிமே மக்கள்கிட்ட ஓட்டே கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா கருணைவரை காமராஜரே நிற்க வச்சே தோக்கடிச்ச காலம் மக்கள்
அதே விருதுநகர்ல.
அதே விருதுநகர்ல. ஏன் அதனால வந்து மக்கள் நல்லா விழிப்படைஞ்சிட்டாங்க. யார் வந்தா மக்கள் யாருக்கு நல்லது செய்வாங்க, யாருக்கு நல்லது செய்வாங்கங்கிறத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இனிமேல் யூடியூப் சேனலோ இல்லை வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டோ வேண்டியதில்லை. தேதிமுகவா எங்க அந்த இடத்துல நிக்குதா, இன்னார் நிக்கிறாங்களா, ஜெயிச்சிருவாங்க, அவ்வளோ.
மக்கள் இப்போ வந்து விஜயகாந்த் சார் அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும் வந்து கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. பட் இந்த இவ்வளவு பாசத்தில் இருக்க மக்கள் அவர் இருக்கும்போது அவரை வந்து அவருக்கு வாக்களிக்க மறந்துட்டாங்களா, இல்லை வேற ஏதாச்சும் பெரிய தவறு நடந்திருக்கு?
அதாவது ஐயாவுக்கு எப்படி சொல்றேன்னா, குறைந்த காலகட்டத்துல வந்து அதிக வாக்குகளை பெற்று எதிர்கட்சியா வர்றதுக்கு தகுதி அது ஐயாவுக்கு ஒரு ஆளுக்கு தான் இருந்தது. எத்தனை முறை மாற்று கட்சியெல்லாம் இருந்தும் அவங்கள தூக்கி டெபாசிட்டை இழக்க வச்சுட்டு இரண்டாவது கட்சியா வந்து நம்ம தமிழகத்துல இருந்தது. யாரும் பார்லிமெண்ட்லேயே தவறு செஞ்சதை வந்து சட்டமன்றத்திலே தவறு செய்யும் போது ஐயா உயர்த்தி பேசினார். அம்மா அவர் இருந்த போதே ஒரு இரும்பு கரம்னு சொல்லுவாங்க. அம்மா அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களையே எய்த்து பேசியவர். ஏன்னா இப்ப தெரியும் உங்களுக்கு, அம்மா இருக்கும் போதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு. ஆனா அவங்களையே எய்த்து தவறு தவறு தான் அப்படின்னு சொல்லி பேசியவர். தைரியம் வேணும் மனிதனுக்கு, தைரியம் வேணும். அந்த தைரியமும் துணிச்சலும் தவறான வழியில இல்ல, நல்வழி செய்வதற்கு அது ஐயாட்ட இருந்துச்சு.
என்ன காரணம்? 3 முறை வந்து பார்த்துருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லை, என்ன தெரியல, அது இழுக்குது அந்த ஈர்ப்பு. அந்த அவருடைய கண் இருக்கு இல்லைங்களா, அதோட அதான் அதோட ஈர்ப்பு தான்.
நீங்க பார்த்துட்டு போறது பேர் இங்க ஏதாவது நல்லது ஏதாவது நடந்திருக்கு, நடக்குதா? இந்த மனசு திருப்தியா இருக்கு, எந்த மாதிரி?
இல்லை, இருக்கிறப்ப நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போனால் நான் நிறைய கோயிலுங்களுக்கெல்லாம் நான் கும்பாபிஷேகம் எல்லாம் இது பண்ணியிருக்கேன், ஒயரிங் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவர் லெவலுக்கு வர முடியலன்னா கூட கொஞ்சமாக ஒரு கடுகு அளவு கூட அவர் பண்ணது கடலளவு, நம்மளால ஒரு கடுகு அளவு கூட செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலுகளுக்கெல்லாம் ஒரு சில காரியமெல்லாம் பண்ணியிருக்கேன்.
தனிப்பட்ட முறையில் நான்.
நன்கொடையா பண்ணிருக்கீங்க?
ஆமாம், ஆமாங்க.
நன்கொடையா ஃப்ரீயா?
ஃப்ரீயாக ஒரு 2-3 கோயிலில் ஒயரிங் பண்ணியிருக்கிறேன். இன்னும் அந்த அன்னதானமெல்லாம் வருஷம் வருஷம் கோயிலுக்கு நம்ம இந்த பிரதோஷம் அது மாதிரி நம்ம அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆடி மாதத்துலேருந்து நம்ம அன்னதானம் தான் அந்த ஊரில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து நான் வந்து எனக்கு கடவுள் வந்து அந்த சக்தியை கொடுக்கணும். உடல் சக்தியை கொடுத்துட்டாங்கன்னா நான் உழைச்சிருவேன். உழைச்சி சம்பாரித்து வீட்டில் கூட சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பண்ணுங்க, பட்டு தனக்கு மிஞ்சி தான் தானம் தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இருக்கிறவங்க கொடுக்குறது வந்து வேற விஷயம், இல்லாதவங்க கொடுக்குறது வந்து அதை விட ஒரு விஷயம். நம்மள்ட்ட இல்லாமல் தன்னை அழிச்சிக்கிட்டு கொடுக்குறாங்கல்ல, அது கூட ஒரு பெரிய விஷயம்தான்.
ஓகே சார், இன்னும் நீங்க வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்களா?
நான் தனியாக டிராவல்ஸ் வச்சுருக்கேன்.
இதுக்கு
இப்போ நான் யார்ட்டையும் வண்டி ஓட்டல.
நீங்க சொன்ன கேஸ் ரவிக்குமார் வேற என்ன வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவீங்க?
சிவசக்தி பாண்டியன்.
வேற ஏதாச்சும் வேற யாருக்கு ஓட்டிருக்கீங்களா?
இல்லை, சிவசக்தி பாண்டியன் ஓட்டியிருக்கேன்.
ரெண்டு பேர் தான்.
தியாக அண்ணா தியாகுக்கு வந்து ஆக்டிங் டிரைவராக போவேன். ஒரு நாள் டி நகர்லேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க வீட்டுக்கிட்ட. நான் வீட்டில் போயிட்டு பிக்கப் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அவர் கூட இருந்தேன்.
நான் தியாகு நிறையா பேசியிருப்பாரு, கேப்டன் பற்றி பேசியிருப்பாரு நிறையா.
இல்லை, அந்த டைமில் நான் சொன்னேன் இது மாதிரி மாறலான்ட்டு ஃபோட்டோலாம் காமிச்சேன். சரின்ட்டு தட்டி கொடுத்தாரு, வரேன்னு சொல்லுவேன்.
நீங்க கேப்டன் ரசிகர் மட்டும்தான், பட் இருந்தாலும் கேட்குறேன், கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்கு. பட் அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்குள்ள ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த கட்சி எடுத்து நடத்துறதுக்காக அவரோட துணைவியாரும் அவரோட பையனும் வந்திருக்காங்க.
ஆமாம்,
இந்த தேர்தலில் வந்து அவரோட பையன் வந்து எம்பி தேர்தலில் virudhunagar மாவட்டம் நிற்கிறாரு.
கொடுத்தா நிற்கிறார். ஆமாங்க.
அவருக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா மக்கள் இனிமேலும் திருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் அவங்க அந்த ரெண்டு திராவிடத்தை தான் ஆதரிப்போம் அப்படின்னாலும் அது வேஸ்ட்டு. ஆனால் நான் வந்து இப்போ நான் கம்யூனிஸ்டுக்காரங்க, நான் பக்கா கம்யூனிஸ்ட்டு. இருந்தாலும் அண்ணன் ஐயா கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு தான் ஓட்டு போட்டுட்டு.
ஒருவேளை விஜய் பிரபா நின்று வென்றாருன்னா கேப்டன் விட்டுட்டு போன அந்த நல்லதை இவர் செய்வார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக செய்வாருங்க. ஏன்னா என்னமோ சொல்லுவாங்க, தகப்பன் 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாய்வான்னு சொல்லுவாங்க. ஐயாவோட ஜாஸ்தி தாங்க பண்ணுவாங்க.
அவர் மேல உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு.
இப்போ அதே விருதுநகர்லாம் பார்த்தீங்கன்னா பிரபாகரனுக்கு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா பிஜேபி சார்பில் நடிகை radhika நிற்கிறாங்க. radhika தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெரிய நடிகை, அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
தெரியும் தெரியும்.
முக்கியமாக விருதுநகர்ல வந்து அவங்களோட சொந்தக்காரங்க அதுக்கு முக்கிய முக்கால்வாசி அங்கே இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு சப்போர்ட் தான் அங்கே இருக்கு விருதுநகர்ல. இவ்வளோ டஃப்பான சுச்சுவேஷன்ல யாரு வின் பண்ணுவாங்கன்னு
இல்லை, radhika மேடம்லாம் வர்றது வேஸ்ட்டுங்க, வரமாட்டாங்க.
உங்க கருத்துப்படி radhika வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
முதல்ல வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஏன்னா சரத்குமார் இருக்காரு, அவரோட
இருக்கட்டும், இருக்கட்டுமே, இருந்தா என்ன? மக்கள் யார் நல்லது செஞ்சாங்கிறத தானே பார்ப்பாங்க. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க?
சொல்லுங்க, இவங்க என்ன செஞ்சுருக்காங்க நாட்டுக்காக இல்லை மக்களுக்காக? ஏதாவது ஒன்று ஒரு போராட்டம் கீராட்டங்கள் எதில் கலந்துருக்காங்க? சினிமாவில் நடித்தாங்க, அது சீரியலில் நடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ தேமுதிக வந்து மற்ற மாவட்டங்கள்ல எல்லாம் எந்த சப்போர்ட் இருக்கு? குறிப்பா வந்து
சப்போர்ட்டு சார், இதுக்கு முன்னாடி வந்து இப்போ இவங்க எல்லாமும் வந்து மக்களுக்கு மீடியாவில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு என்னென்ன செஞ்சுருக்காரு. தெரியாத மக்கள், பாமர மக்களுக்கெல்லாம் செஞ்சது தெரியாமல் இருந்தது. இப்போ என்னென்ன செஞ்சாங்க, போனாங்க, வந்தாங்க, நல்லா பார்த்துட்டாங்க, செஞ்சுட்டாங்க. கண்டிப்பாக நிற்கிற இடத்துலாம் ஜெயிப்பாங்க. ஐயா சமாதிக்கிட்ட நின்று சொல்கிறேன், நிற்கிற இடத்துலாம் ஜெயிப்பாங்க.
இந்த இடத்த வந்து மக்கள் வந்து சமாதியா பார்த்து நாங்கள் கோயிலாக தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாங்க
அந்த இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார், நிறைய ஊரில் கோயில்லாம் கட்டியிருக்காங்க சார். கட்டி இன்னமும் அந்த 3 அதான் 2 வேளை பூஜை இன்னும் நடக்குது. காலை மாலை இன்னும் நடக்குது.
கேப்டனுக்கு.
ஆமாம், கோயிலெலாம் கட்டி சிலையெல்லாம் வச்சு அதுக்கு 2 வேளையும் அந்த பூஜை பண்ணுறாங்க. கோயிலில் கூட நிறைய கோயிலில் பூஜை பண்ணாமல் மாதத்தில் ஒரு வாட்டிலாம் பண்ணுற கோயிலெலாம் இருக்குது. 2 வேளையும் பூஜை பண்ணுறாங்க.